Hi, welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு நீங்கள் தம்ப்லைன் பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. என்னோட ஸ்கின்னை பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்கின்னுக்காக நான் என்ன பண்ணுறேங்கிறத நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து எவ்வளோ பிஸியாக வந்து இப்போ இருந்தாலுமே அட்லீஸ்ட் ஒரு மந்த்லி 2 டைம்ஸ் ஆவது நம்மளோட ஸ்கின்னுக்கான ரொட்டீனை வந்து நம்ம பண்ணியே ஆகணும். நம்ம வந்து என்னதான் இன்க்ரீடியண்ட் வந்து உள்ளே நம்ம குடிக்கிறோம், ஹெல்த்தியாக நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்னாலும், ஸோ வெளியில் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து வெளியே நம்மளோட ஸ்கின் வந்து ரஃப் ஆகிடவோ இல்லை ரொம்ப ஒரு மாதிரியாக வெயிலெல்லாம் போயிட்டு வந்தோம்னா ரொம்ப அந்த மாதிரி கருப்படிஞ்ச மாதிரி ஆயிரும். ஏற்கனவே நான் பிளாக்கியாக இருக்கேன், எக்ஸ்ட்ராவாக பிளாக்கி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக என் ஸ்கின்னை எப்போவுமே நான் வந்து நல்லாவே பாதுகாத்துக்குவேன். ஸோ நான் எப்படி வந்து அதை பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு மட்டும்தான் வந்து ஸ்கின்னை வந்து எப்போவுமே பார்த்துப்பேன். வேறு ஏதாவது காஸ்ட்லியாக வாங்கி அந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாக்க தேவையே கிடையாது. வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளே போதும். நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த அழகு சாதனங்கள் எதுவும் அணியக்கூடாது. ஃபேஸ்க்குனா ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணோம்னா இந்த இடம்லாம் டிஃப்ரெண்ட்டாக வேறு கலராக மாறிடும். அப்புறம் இந்த இடமும் வேறு மாதிரி இருக்கும். ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் க்ளோயிங்காக தெரியற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எப்போ என்ன யூஸ் பண்ணாலுமே ஸோ இந்த நெக் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒரே ஷேடிங்காக இருக்கும். என்னோடய ஸ்கின் வந்து ரஃப்பான ஸ்கின் கிடையாது, நார்மலாகவே ஸ்மூத்னிங்காக தான் இருக்கும். ஆயில் ஃபேஸும் கிடையாது. இந்த காய்ச்சாத பால் வந்து நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். என்னென்னா ஸ்கின்னோட அந்த அழுக்கெல்லாம் முன்னாடி இருக்கும், அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இதை வந்து ஒரு காட்டன், நம்ம கையிலெல்லாம் தேய்க்கக்கூடாது. இது வந்து ஒரு காட்டன் மூலியமாக மட்டும்தான் நம்ம இப்படி டிப் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கணும். இப்போ எங்கேயாவது நம்ம கிளம்புறோம் அப்படின்னா கூட நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த டஸ்ட்டு அந்த இதெல்லாம் வந்துட்டு இப்படி காட்டன் வச்சு இப்படி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து சிம்பிள் மெத்தட் தான், இதை யாரும் பண்ணுறதில்ல. ஆனால் இதில் வந்துட்டு நிறையா நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த அழுக்கு இதெல்லாமே வந்துட்டு இதுலேயே வந்துட்டு கிளியர் ஆகும்.
எப்போவுமே நம்ம இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா வேஸ்ட் ஷால் அந்த மாதிரி போட்டுக்கணும். அப்போதான் வந்துட்டு நமக்கு நல்லது. நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஸோ பேக்கில் வந்துட்டு நீங்கள் கழுத்து இதெல்லாமே வந்து ஒரு டைம் வந்து இதை போட்டு கிளியர் பண்ணிக்கணும்.
ஃபேன் காற்றுல ஒரு 2 மினிட்ஸ் விட்டோம்னா காஞ்சிரும். காஞ்சதும் வெறும் வாட்டர்லேயே வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து காஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி சாஃப்ட் கிளாத் வந்து வச்சுருக்கேன் ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணுறக்காகவே. இது வந்து கம்மி தான், 20 ருபீஸ் அந்த மாதிரி தான் கிடைக்கும். தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து அப்படியே க்ளீனாக தொடச்சி எடுத்துருவேன். காய்ச்சாத பாலை வந்துட்டு டெய்லியுமே நம்ம எடுத்து நம்ம ஸ்கின்ல வந்துட்டு காட்டன் வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து சோப்பு போட்டு மூஞ்சி கழுவுனா கூட நம்ம உங்கள் ஸ்கின் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். நீங்கள் வேணால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் நிறைய டைம் வந்து பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த தக்காளி பழமும் சர்க்கரையும் எடுத்திருக்கேன். இந்த தக்காளி பழத்தை வந்து நம்ம வந்து இப்படி கட் பண்ணிக்கணும். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எப்படி பார்த்தேன்னா யூடியூப்பில் தான் நான் இந்த மெத்தட் வந்து பார்த்தேன். ஸோ இது உண்மையாகவே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஏன் கலர் ஆகலைன்னு கேட்காதீங்க. சத்தியமாக கலருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நம்ம ஸ்கின்னை வந்துட்டு கிளியர் பண்ணி கொடுக்கும். எனக்கு எந்த ஒரு பிம்பிளும் இருக்காது, எதுவுமே வராது. ஸோ அந்த ஸ்கின்னை வந்து நம்ம எந்த அளவுக்கு பாதுகாத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்ல வந்துட்டு எந்த ஒரு மார்க்ஸும் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த சர்க்கரையில் இந்த மாதிரி டிப் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு இது சத்தியமாகவே இது ஒரு நல்ல ஸ்க்ரப்பிங். இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மூக்கு கிட்ட நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரு மாதிரி டாட் டாட்டாக இருக்கும். இது வந்து நிஜமாவே இந்த ஒரு ஸ்க்ரப்பிங்னால வந்து க்ளீன் ஆகும். நிஜமாவே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தயவு செஞ்சு இப்படி தட்டி வச்சுக்குங்க, கண்டிப்பாக வடியும். இதனால தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது நீங்கள் நைட்டி அந்த மாதிரி நைட் ட்ரெஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. இந்த ஸ்க்ரப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் வந்து ஸ்மூத்னியாக மாறுறதை நீங்களே வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. நான் சத்தியமாக வந்துட்டு இதைத்தான் ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த உண்மையாக நான் இன்னைக்கு தான் சொல்கிறேன். இந்த தக்காளி பழம் வந்துட்டு நமக்கு ஈஸியாக வீட்டிலையே இருக்கும். சர்க்கரை நம்ம வீட்டிலையே இருக்கிற பொருள் தான். ஆனால் இந்த இருக்கிற பொருளை நம்ம யாருமே யூஸ் பண்ண மாட்டோம். யூஸ் பண்ணாமல் இதுக்காக போய் பார்லர் போயிட்டு நம்ம செலவு பண்ணுறது தான் பார்ப்போம்.
இந்த கருவளையத்தை நீங்கள் ஏன் கிளியர் பண்ணலன்னு எல்லாருமே கேட்குறாங்க. எல்லாருமே கேட்குறதுக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான். அது வந்து ஏதாவது சத்து குறைபாடு இருக்கிறனால உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே கருவளையம் வந்து இருக்கும். கொஞ்சம் எனக்கு டார்க்காக இருக்கிறதுக்கு காரணம் பிளட் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் மட்டும்தான், வேறு எந்த ஒரு ரீசனும் இல்லை. நான் நல்லா தூங்குவேன், நான் நல்லா தூங்குறதும் நல்லா தான் தூங்குவேன். அது என்ன ஒரு ப்ராப்ளமும் கிடையவே கிடையாது. ஆனால் இது நமக்கு இருக்கிற விட்டமின் குறைபாடும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் லெவலை சம்மந்தப்பட்டது தான். ஸோ அதனால் என்னால் அதை கிளியர் பண்ண முடியலை. நான் டாக்டர்கிட்டையும் எல்லாமே கன்சல்ட் பண்ணிட்டேன். அவங்களுக்கு வந்து உங்களோட ஸ்கின் டைப்பு வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அந்த டைப் வந்து கொஞ்சம் ரப்பிஷாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்லா சாஃப்ட்னஸாக கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து நீங்கள் உங்களை கலராக்கி கொடுக்கும் அந்த மாதிரி இந்த மாதிரின்னுலாம் நான் சொல்ல வரல. வீட்டில் இருக்கிறத நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்துட்டு கிளியராக இருக்கும் உங்கள் ஸ்கின், அது மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன். ஒரு 5 மினிட்ஸில் இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. உங்களுக்கு தெரியுதா? இப்படி தொட்டிங்கன்னா இப்படி ஸ்கின் அப்படியே இப்படி எடுக்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லா காஞ்சிருச்சு. இதையுமே வந்து இப்போ நான் தொடச்சிக்கிறேன். நீங்கள் மாதத்தில் ஒரு 2 டைம் இந்த மாதிரி பண்ணாலே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா மாறிடும். முடிஞ்சது. இப்போ நல்லா க்ளீனாக தொடச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு ஃபேஸ் மாஸ்க் வந்து போட போகிறோம். அதுவுமே சிம்பிள் ஃபேஸ் மாஸ்க் தான். கடலை மாவு. கடலை மாவு வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்காதுன்னு எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அவங்களுக்கு கடலை மாவு வந்து ஒத்துக்காது, ஸ்கின் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும், கடலை மாவு போட்டால் சேராதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா பிறந்த குழந்தைக்கும் கூட நம்ம கடலை மாவு போட்டு குளிக்க வைக்கிறோம். அதனால் கடலை மாவு வந்துட்டு எனக்கு எதுவுமே பண்ணதில்லை. இது என்ன பண்ணலாம், கடலை மாவு சின்ன ஸ்பூன் வச்சுருக்கேன்ல, ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் இருக்குல்ல, ஒரு சிட்டிகை சொல்லுவாங்கல்ல, சும்மா அந்த பால் வந்துட்டு இந்த காட்டனில் டிப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்கா, அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், இது கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் வாங்கிட்டு கொஞ்சம் ஃபேஸ்க்காகவே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து வைப்பேனா அப்பப்போ, அது இட்னூண்டு இருக்குது, அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் அந்த மாதிரி நம்ம சேர்த்திக்கலாம். இது கூட என்ன பண்ணுறேன்னா, இந்த ரோஸ் வாட்டர் இருக்குல்ல, இந்த ரோஸ் வாட்டர் வந்து நான் எப்பவுமே வச்சுருப்பேன். இது வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
இது வந்து நல்லா காயட்டும். இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டேன்ல, இந்த இடத்துல எல்லாம் கம்மி கம்மியாக போட்டிருப்பேன் போல். ஆனால் நல்லா காஞ்சிருச்சு பாருங்களேன், அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்குது. டைட்டாகி ஸ்கின் வந்து டைட் ஆகிட்டு அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இந்த கழுத்தெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நல்லா இது வந்து காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறோம். இப்போ வாஷ் பண்ணும்போது நம்ம தண்ணி எடுத்து மூஞ்சியில் ஊற்றி கழுவிட்டு என்ன பண்ணணும், கொஞ்சம் ஸ்க்ரப்பிங் பண்ணி தேய்க்கணும். ஸோ ஸ்க்ரப்பிங் பண்ணி தேய்ச்சிட்டு ஃபேஸை மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ சோப்பெல்லாம் ஒன்றும் போடவே தேவையில்லை. இப்போ நான் போயிட்டு மூஞ்சியை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்களா, நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நல்லா வாஷ் பண்ணிட்டு, ஐயோ காதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி போயிடுச்சு. சாச்சு சாச்சு கழுவுனேன்னா கொஞ்சம் தண்ணி போயிடுச்சு. ஸோ மூஞ்சியை போட்டு தொட தொட தொடச்சி விட்டுறாதீங்க, அவ்வளோதான். இப்படி தொட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சதான்னு சொல்லுங்க. இதே மாதிரி வேற என்ன வீடியோ நம்ம சேனல்ல போடலாங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு அவங்களும் அவங்களோட ஃபேஸை கிளியர் பண்ணிக்கணும்னு நினைச்சா சிம்பிளாக ரொட்டீன் வந்து அவங்க பண்ணிக்கலாம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.